அதாவது கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா மனைவியினுடைய திருமாங்கல்யத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு பொதுவான ஒரு தகவலாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படியும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேனே தவிர இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. இப்போது கணவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் மனைவி தன்னுடைய திருமாங்கல்யத்தை என்ன பண்ணுறது அப்படின்றது அந்த அந்த சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்ட கேள்வி. அதாவது கணவர் இறந்துட்டாருன்னா பொதுவாகவே அந்த மனைவி ஒரு குறிப்பிட்ட நாளில் அந்த திருமாங்கல்யத்தை பாலில் கழட்டி போட்டுட்டு அதை சுத்தப்படுத்தி ஒரு பர்ஸில் போட்டு பத்திரமா எடுத்து வச்சுருவாங்க. அந்த குறிப்பிட்ட மூன்று மாதங்கள் வரைக்கும் வீட்டில் சில பல விஷயங்கள்லாம் வந்து இறந்தவங்களுக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து செய்வாங்க. அதற்கு பிறகு மூணாவது மாதம் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு கோவிலில் போயிட்டு இரவு தங்கிட்டு மறுநாள் சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அந்த திருமாங்கல்யம் அப்படின்றத ஒரு சிலர் உண்டியலில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதற்கு பிறகு சின்ன சின்ன விசேஷங்கள் ஏதாவது கூப்பிட்டாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் போயிட்டு கலந்துப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் இல்லை கணவர் இல்லாத போது நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அப்படியே இருந்துருவாங்க, எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் கலந்துக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் தலை தோஷம் தர வரைக்கும் நான் எங்கேயும் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு அவங்கவுங்களுடைய மனம் சார்ந்த விஷயம் இது, நான் எதுவுமே நான் சொல்ல வரல. ஆனால் என்ன கேட்டால் எல்லாத்துலேயுமே நாம் மனமும் வந்து கலந்துக்கணும். அதுதான் வந்து நாம் நம்முடைய கணவருக்கு தரக்கூடிய ஒரு மரியாதையாக இருக்கும். அவங்க நம்ம மனசுக்குள்ளவே இருக்கும்போது நம்ம கணவர் இல்லை அப்படின்னு அடுத்தவங்கள அடுத்தவங்க நம்மளை விளக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களுடைய அறியாமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமே தவிர, நாம் நம்மளை ஒரு விசேஷத்துக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால் மனசு கோணாமல் மகிழ்ச்சியாக நல்லா இருக்கணும் நீங்கள் அப்படின்னு மனசார வாழ்த்துறதுக்கு அப்படின்றது எல்லா தகுதியும் இருக்குது. அதனால் உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம்தான் இது. இப்படி இந்த திருமாங்கல்யம் அப்படின்றது ஒரு சிலர் கோவிலில் கழட்டி போட்டுருவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த திருமாங்கல்யம் அப்படின்றத